ரொம்ப சந்தோஷமான ஒரு மூவி எனக்கு. நான் அப்புறம் சரத் ப்ரோ, மகேந்திரன் எல்லாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸாக தான் ரொம்ப பண்ணோம் நாங்கள். அதாவது ஸ்பாட்லேயே ரொம்ப ஜாலியாக இருந்து பண்ண படம் அது. காமெடின்னு இல்லை, இது வந்து ஒரு சீரியஸான ரோல்ஸு. பட்டு நாங்கள் சின்ன சின்ன விஷயங்கள் நாங்களே அதில் பண்ணி நிறையா பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாம் ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு நம்புகிறேன். இந்த படம் எனக்கு எப்போவுமே சப்போர்ட் பண்ணுவீங்க. இந்த படத்துக்கும் கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் கொடுங்க. ப்ரொடியூசருக்கு கண்டிப்பாக இந்த படம் லாபமாக இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you.
மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குகிற அளவுக்கு நான் பெரிய பேச்சாளர் இல்லை. அதனால் தயவு செஞ்சு நீங்களே ஒரு தடவை கைத்தட்டிடுங்க. இந்த கைத்தட்டல்கள் அனைத்தும் பல்ஸ் அந்த படத்தோட டீமுக்கு தான் போய் சேரும். அம்மா ஹீரோயின் பேர் என்னம்மா? Heroine Harshika please welcome. Rishika please welcome after the stage, please sit down. பரவாயில்ல, என் சீட்டை அவங்க எடுத்துட்டாங்க. இப்போ கூட பார்த்தீங்களாங்க, என்னங்க முதலமைச்சர் சீட்டு முதலமைச்சர் சீட்டுன்னு சண்டை போடுறீங்க. இந்த கூல் சுரேஷ் விட்டு கொடுத்தோம் பார்த்தீங்களா ஒரு சீட்டு, அதுதாங்க 2026. சரி சரி பரவாயில்லப்பா, ரெண்டு பெண்களுக்கு நடுவுலையாச்சும் கூல் சுரேஷை உட்கார வைக்கணும்னு தோணுச்சுல, அந்த இயக்குனருக்கு என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி தான்ப்பா எப்போ வந்து இடம் கிடைக்கும் அதில் போய் உக்காரலாம் அப்படின்னு நிறையா பேர் வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க. 2026 அதுக்கான பதில் வரும். சரி ராஜன் சார், நீங்கள் வாழ்த்த வந்ததில் ரொம்ப நன்றிங்க சார். அப்புறம் டென்னி சார், நீங்களும் வாழ்த்த வந்ததில் ரொம்ப நன்றி. எங்கே பல தடவை அவருக்கு நான் ஃபோன் பண்ணேன். ஏன்னா அவர் ஏற்கனவே ஒரு படம் ஒன்று எடுத்தார், அந்த படத்துக்கு நான் தான் ப்ரொமோஷன் பண்ணேன். அதுக்கடுத்து அவர் ஒரு படம் ஒன்று டைரக்ஷன் பண்ணுறாருன்னு கேள்விப்பட்ட உடனே சாருக்கு நான் பல தடவை ஃபோன் அடித்தேன், ஒரு தடவை கூட எடுக்கலை. இருந்தாலும் அடுத்த படத்திற்கு நான் கண்டிப்பாக இப்போவே நான் சொல்கிறேன், அவரோட படத்திற்கு என்னை பயன்படுத்தாட்டியும் அவரோட படத்துக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன் சார். சரிங்களா? இது நான் வந்து சினிமா மீது நான் வைத்திருக்கிற லவ் இது.
படம் பைல்ஸ், இது பைல்ஸ்ன்னு பைல்ஸ்ன்னு தாங்க ஞாபகம் வருது. உண்மையிலே நான் நடந்தது ஒன்று சொல்கிறேன். இந்த படம் நான் நடிக்கிறப்ப படத்துக்கு பேர் வைக்கல, பேர் வைக்காமல் தான் இருந்துச்சு. அப்புறம் ஒரு கொஞ்ச நாள் கழித்து படத்துக்கு பேர் வச்சுட்டு டைரக்டர் நவீன் சார் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சார், ஏன்னா ஸ்டில் அனுப்பிச்சிருக்கேன் பாருங்கண்ணே அப்படின்னு. நான் படித்தேன். படிச்சுட்டு அது நமக்கு இங்கிலீஷ் தான் அரைகுறையில, பைல்ஸ்ன்னு படிச்சிட்டேன். படிச்சுட்டு என் கூட இருக்கவன்ட்ட வேறு காமிச்சேன், இது என்னடா ஒழுங்கா, அப்போ அவனும் பைல்ஸ்ன்னு படிச்சிட்டான். அதுக்கப்புறம் எனக்கே ஒரே டவுட். ஏன்னா இந்த படத்தில் வந்து ஹீரோ மகேந்திரன் வந்து ஃப்ளாஷ்பேக்லேயும் வருவார். அப்போது வந்து ஏதோ பைல்ஸ்னால் ஏதோ ஒரு ப்ராப்ளம் போல், ஸோ அதனால் ஏதோ ரிவெஞ்ச் எடுப்பார் போல் அப்படின்னு நானே ஒரு கற்பனை. ஏன்னா ஆரி உதயகுமார் சார் எல்லாமே இருந்ததுனால அப்போ ஏதோ இப்போ பைல்ஸ்னால் ஏதோ இப்போ ப்ராப்ளம் வந்ததுனால அதனால் வந்து ஏதோ ஆப்ரேஷன் பண்ணி ஏதோ ஒன்று பண்ணுவார் போல் அப்படின்னு எனக்குள்ளே ஒரு இதாக இருந்துச்சு. அப்போ நான் டேரக்டர்கிட்ட கேட்டேன், என்ன சார் பைல்ஸ்ன்னு பேர் வச்சுருக்கீங்களே சார் அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், அண்ணா அப்படி இல்லைண்ணே, அது வந்து பல்ஸ்ண்ணே, இந்த ஆஸ்பத்திரியில் இப்படி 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 போட்டிருப்பாங்கல்ல அதுதானே அப்படின்னாரு. ஸோ இப்படி நான் அரைகுறையாக இங்கிலீஷில் இருந்தாலும் அது வந்து கரெக்டாக எனக்கு சொல்லி புரிய வச்சார் இயக்குனர் அவர்கள். ரொம்ப நன்றிங்க சார். எங்கே இருக்கார்? மிக்க நன்றி. நவீன் சார் வந்து கண்டிப்பாக வந்து இந்த படத்தில் வந்து வின் பண்ணிடுவார். எதை வச்சு தெரியுங்களா? அது நவீன் அப்படின்னு அந்த பேரில் அந்த ஒரு வின் இருக்குது. ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவ்வளவு அற்புதமான டைரக்ஷன் பண்ணார். யார் மீது எந்த கோபமும் படாமல் அவ்வளவு அருமையாக எல்லாத்தையும் அப்படி ஒரு வேலை வாங்கினார். கண்டிப்பாக அவர் பட்ட கஷ்டங்கள், ப்ரொடியூசர் அவருக்கு சப்போர்ட் பண்ணி பண்ணதுக்கு கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். அதே மாதிரி மகேந்திரன் கதாநாயகனாக நடிச்சிருக்கவர். ஒரு ஷாட்டில் டைரக்டர் வந்து அவருக்கு வந்து கட் பனியன் கொடுத்தாரு. கட் பனியன் கொடுத்தோன்னா சரின்னு அவர் வாங்கி போட்டார். பார்த்தோன்னா ஆளை காணோம். பார்த்தாக்க ஒரு ஓரமாக போயிட்டு தம்பிள் சேர்த்து இப்படி அடிச்சிட்டு இருந்தார். கையில் ஒரு பால் ஒன்று வச்சு இப்படி இப்படி பண்ணிகிட்டு இருந்தார். நான் போயிட்டு என்ன ப்ரோ அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார், இல்லைண்ணே இந்த மாதிரி கட் பண்ணின்னு போடுறோம், அப்போ ஆர்ம்ஸ்லாம் தெரியணுண்ணே அப்படின்னு சொல்லி சொன்னேன். இது வந்து இல்லை இல்லை நான் சிரிக்கிறதுக்காக சொல்லமா, நான் சிரிக்கிறதுக்காக சொல்ல, இது வந்து ஒரு டெடிகேஷன். நான் காக்க காக்க படம் நடிக்கிறப்போ சூர்யா சார் ஜோதிகா மேடம் காம்பினேஷனில் நடிக்கிறப்போ கௌதம் மேனன் சார் வந்து சொல்லிவிட்டு ஷார்ட் சொல்லிவிட்டு நேராக மானிட்டர்கிட்ட போய் உட்காந்துட்டாரு. ஹீரோவை காணோம் சார், ஹீரோவை காணோம் அப்படின்னு. அப்போ சொன்னாங்க, இல்லைங்க அவர் இப்போ புஷ்அப் தண்டெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காருங்க அப்படின்னு. ஏன்னா அவர் கன் எடுத்து இப்படி வைக்கும்போது அந்த இதெல்லாம் அப்படி தெரியணும் அப்படின்னு. ஸோ அப்படி ஒரு டெடிகேஷனோட உள்ள மகேந்திரன், ப்ளீஸ் ஒரு கைத்தட்டலுக்கு கொடுங்களேன். என்னை விட சீனியர் தான் மகேந்திரன், இருந்தாலும் அந்த டெடிகேஷன் எனக்கூட இல்லை. அப்போ பாருங்கள், அப்போ நம்ம ஒரு ஹீரோ அப்படின்றப்போ ஆடியன்ஸ் பார்க்குறப்போ நம்ம அதுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இப்போ உள்ள நடிகர்கள் என்ன பண்ணுவாங்க, காலையில் வந்தோடனே அந்த ஹோட்டலில் பரோட்டா சொல்லு, இந்த ஹோட்டலில் ஆட்டுக்கால் பாயா சொல்லு அப்படின்னு சொல்லி தொப்பையும் தொந்தியுமாக தான் இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கிற காலகட்டத்தில் இப்போ கூட அந்த சாங்கில் கூட பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு விஜய் சார் தான் ஞாபகம் வந்தார். ஸோ அந்த மாதிரிலாம் அவர் வந்து ஸ்டெப்பு போட்டிருந்தார். அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் கும்கி அஸ்வின், அந்த தம்பியை பற்றி பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னா அடுத்து ஒரு ப்ரொடக்ஷனில் ஒரு படம் முடிச்சிட்டாங்க. அந்த டேரக்டரும் தெரிஞ்சவர், ப்ரொடியூசரும் தெரிஞ்சவர், என்னை பயன்படுத்தலை. அந்த படம் ஆடியோ ரிலீஸ் அப்போ அவனுங்க வந்து உன்னைய பற்றி பெருமையாக பேசுவாங்க, அப்போ நீ பேசிக்க, சரியா? அந்த கும்கி அசின் கூட இந்த படத்தில் நடித்ததில் ரொம்ப சந்தோஷம், நல்லா கோஆப்ரேட் பண்ணாப்புல. உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் தம்பி சரத்து எப்போவுமே ஜிம்மில் இருந்து தான் வீடியோவாக போட்டுட்ருப்பான். இங்கே வந்து என்னென்னவோ போடுறான். நீ பரவாயில்ல, நீ வந்து அந்த சேனல்லேருந்து தான் வந்தேன்னு அடிக்கடி நிரூபிச்சிட்ருக்க. மொக்க காமெடியாக இருந்தாலும் உன்னை நான் கைத்தட்ட வச்சுருந்தேன் பாத்தியா, மிக்க நன்றி, சூப்பர்பா, வாழ்த்துக்கள். அப்புறம் இபி சுந்தர் சார், அவர் வந்திருக்காரா நான் தெரியல, வந்திருக்காரா? ரொம்ப தங்கமான மனிதர். எப்போ ஃபோன் பண்ணாலும் ஆனால் லொக்கேஷன் பார்த்துன்னு இருக்கேண்ணா அப்படின்னுவார். முந்தா நாள் ஃபோன் பண்ணேன் நைட்டு 2 மணிக்கு, சார் எத்தனை மணிக்கு சார் ப்ரோக்ராம் வரணும்னு. அண்ணே நான் வந்து லொக்கேஷன் பார்த்துன்னு. என்னண்ணா நைட்டு 2 மணிக்கா அப்படின்னு. இல்லைங்க டேரக்டர் சொன்னார் நைட்டில் ரோடு எப்படி இருக்குன்னு பார்க்கணும், அது வீடியோ எடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ இது எதுக்காக சொல்கிறேன்னா, சிரிக்கிறதை விட அப்படி ஒரு டெடிக்கேஷனோட ஒரு இபி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக சொல்ல. தயவு செஞ்சு அவருக்கு ஒரு கிளாப் கொடுங்களேன் சார். கிளாப்லாம் சொல்லிங்க, அடுத்த படத்தில் மறந்துடாதீங்க. ஏன்னா பல பேர் என்னோடய நடவடிக்கையை பார்த்து இவன் ஏதோ அப்படி போலப்பா அப்படி பண்ண போகிறேன், அந்த தங்கச்சிக்கு தெரியும். ஒரே தட்டில் சாப்பிடாத குறை தான் அப்படி இருந்தான் பிக் பாஸில். இப்போ உள்ள பிக் பாஸ் அது வேறு. அப்படி இருந்தேங்க. அர்ச்சனா, நீ வாழ்த்த வந்ததில் ரொம்ப நன்றி. உன்னோட ஆசீர்வாதத்தில் உன்னோட ரசிகர்கள் சார்பாக கண்டிப்பாக இந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஓரளவுக்கு எழுதி வச்சதெல்லாம் படித்தாச்சு. சரி சரி, ஓகே, மிக்க நன்றி. தம்பி கீழே இறங்கு, தம்பி கீழே இறங்குப்பா ப்ளீஸ், கீழே இறங்குப்பா தம்பி, கீழே இறங்குப்பா ப்ளீஸ், தம்பி கீழே இறங்குப்பா ப்ளீஸ்.
அண்ணா, அவங்க உங்களை இறங்க சொல்கிறாங்கண்ணே.
நீ கீழே இறங்குனாதான், நீ கீழே இறங்குனாதான் ஃபைல்ஸ் படத்துக்கு டிக்கெட் உனக்கு ஃப்ரீயாக தருவேன். தயவு செஞ்சு கீழே இறங்குங்க. மறுபடியும் பார்த்தீங்களா? எனிவே இன்னைக்கு நான் திட்டு வாங்குறது உறுதின்னு தான் நினைக்கிறேன். ஏடா கூடமாக எதுவும் போட்டு விட்றாதீங்கப்பா. நான் எப்போவுமே விஜய் சாரோட ரசிகர் தான், சரிங்களா? அப்படி போடாதீங்கப்பா, நீங்கள் எதனா ஒன்று போட்டு விட்டுறீங்க. இன்ன வரைக்கும் இந்த கூலுன்னு பேர் வர்றதுக்கு காரணம் விஜய் சார் தான். அது நிறையா பேருக்கு தெரியுமா இல்லைன்னு தெரியல. துள்ளாத மனம் துள்ளுலேருந்து இந்த டாலர் தான் போட்டிருக்கேன்.
இது எதுக்காக சொல்கிறேன்னா, இப்போ விஜய் சார் எதுனா ஒன்று பண்ணாக்க அதை வச்சு ஏதோ ஒன்று போடுறாங்க, ஒரு வருமானம் வருது அவங்களுக்கு. அது மட்டுமா, தொப்பி விற்கிறாங்க, விஜய் சாரோட கட்சி பேர் போட்டு துண்டு விற்கிறாங்க, அவங்களுக்கு ஒரு பயன் இருக்குது. அப்போது அவங்களுக்கெல்லாம் பயன் இருக்கிறப்போ இந்த கூல் சுரேஷ் விஜய் சாரோட ரசிகனாக இருக்கிற நான் பயனடையக்கூடாதா? விஜய் சார்னால இந்த பல்ஸு படம் தட்டு, இந்த பல்ஸு படத்துக்கு விஜய் சார்னால ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடாதா? சொல்லுங்கள். ஏதோ ஒன்று எழுதுங்க சார், ஏதோ ஒன்று எழுதுங்க. நான் அதை பற்றி எதுவுமே சொல்லலை. எந்த பிரச்சனை வந்தாலும் அதை சந்திக்கிறதுக்கு தயாரிப்பாளரும் ஜெயிலுக்கு போகிறதுக்கு பேர் என்ன நவீன் சாரும் ரெடியாக இருக்கிறாங்க. நீங்கள் முடிஞ்சால் தில் இருந்தாக்க பல்ஸு படத்தோட இயக்குனர் மேலேயும் தயாரிப்பாளர் வந்திருக்காரா அவர் மேலேயும் நீங்கள் எதனா ஒன்று பண்ணி பாருங்கள், பார்ப்போம். என்ன எதுவும் பண்ணாதீங்கப்பா, நான் அப்பாவி, சரிங்களா? உங்களையெல்லாம் சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம். நன்றி.
Thanks எல்லாருக்கும் thanks தான் சொல்ல முடியுங்க. நவீன் சாரும் சரி, மகி ப்ரோ, அஸ்வின், சரத் அண்ணன், பெரிய அண்ணன் இருக்கார், அவர் தான் பெரிய ஆள் அங்கே. அண்ட் எல்லாருமே கோஆப்ரேட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. பாருங்கள். And all the best Abhishek. Thank you, thank you.
Good evening, everyone. I'm Rishika Rajveer, and this is my first Tamil film. I would like to thank my director, my co-actor, producer, and whole team for trusting me and supporting me through this project. Thank you so much for being here today. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்க அனைவருக்கும் ரொம்ப நன்றி. மீடியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. And big thanks to producer sir, director sir, and பெரிய பெரிய thanks to Mahi bro. அவர் தான் ஆக்சுவலாக இந்த ப்ராஜெக்ட் எனக்கு சஜஸ்ட் பண்ணார் ஃபர்ஸ்ட்டு. அப்படி இந்த மாதிரி ஒரு மூவி ஒன்று இருக்குது, let's come, ஏதோ ஒன்று பண்ணலாம், ஒன்று சூப்பராக பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொன்னார். உடனே நானும் மஹி ப்ரோ அப்புறம் டேரக்டர் எல்லாருமே மீட் பண்ணி உடனே டக்கு டக்குன்னு எல்லாத்தையுமே அரேஞ்ச் பண்ணி சாங்ஸும் சுச்சுவேஷன் சொன்னோடனே ஃபர்ஸ்ட் லவ் சாங் போயிடலாம் அப்படின்னோடனே லவ் சாங் ஒரு வித்தியாசமாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மஹி ப்ரோ வெரி ரெக்வஸ்டட். ஸோ இது வித்தியாசமாக இருக்கணும், சிங்கர்ஸ் நல்லா சிங்கராக போகலாம், சூப்பராக அந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே we started doing good thing, like ஒரு வித்தியாசமான ஒரு சாங் பண்ணியிருந்தோம். Hope you all like that. அப்புறம் அதேமாரி பார்த்தீங்கன்னா இதில் ஒர்க் பண்ண எல்லா ஸ்டார்ஸ் அண்ட் கேமராமேனில் ரவி சார், அப்புறம் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எல்லாம் ரொம்ப சப்போர்ட்டடாக இருந்தாங்க. இது சாங்ஸ் எல்லாம் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப சப்போர்ட்டடாக இருந்தாங்க. அண்ட் எல்லாருக்கும் நன்றி. நீங்கள் இந்த படத்தை கண்டிப்பாக பார்க்கணும், கண்டிப்பாக அதை நீங்கள் சப்போர்ட் பண்ணணும். Thank you.
அனைத்து பத்திரிகை நண்பர்களுக்கும் என் அன்பான வணக்கம். இது இந்த படத்தில் என்னன்னா, திடீர்னு இவன் வந்து நிற்கிறான், மிமிக்ரிலாம் பண்ணிகிட்டு இருப்பான், இவன் வந்து நிற்கிறான்னு பார்க்குறீங்களா? இது ஒரு சின்ன ஒரு ரோல் பண்ணியிருக்கேன்.
Thanks to Praveen sir. Mahendran எனக்கு வந்து ரொம்ப வருஷமாக தெரியும். மகேந்திரனுக்கு வந்து ஹரிச்சந்திரன் மாதிரி, அவர் வந்து பொய்யே சொல்ல மாட்டார். யார் என்ன தப்பு பண்ணாலும் மாட்டி விட்ருவார். உங்களுக்கே தெரியும். நான் பார்த்தேன், நான் பார்த்தேன், எவனாவது ஏதாவது கள்ளக்கடத்தல் பண்ணாலும் நான் பார்த்தேன், எவனாவது அங்கே ரேப் பண்ணாலும் உடனே நான் தான் பார்த்தேன். ஏன்னா ஒரு பொன்னம்பலம் தேடிக்கிட்டு இருக்கார் இவரை. ஏன்னா இவரை வச்சே நாங்கள் நிறைய ஸ்கிரிப்ட்லாம் பண்ணியிருக்கோம் எங்களுடைய ஷோவில். என்னடா கண்டு பார்த்த, இந்த மாமா இந்த அக்காவை தூக்கிட்டு போயிட்டாங்க, தூக்கிட்டு போய் ஒரு ரூமுக்குள்ளே கதவை சாத்திட்டாங்க. அப்புறம் என்னடா கண்ணு நடந்தது? ரொம்ப நேரமாக கதவு திறக்கவே இல்லை. அப்புறம் என்னடா கண்ணு நடந்தது? கடைசியில் இந்த மாமா அழுதுகிட்டே வெளியே வந்தார், என் வாழ்க்கையே போச்சுன்னு சொன்னார். அதுன்னு உண்மை இல்லை, மாற்றி சொல்லிட்டேனா? அந்த மாதிரி. அதுக்கப்புறம் அவர் திட்டுவார், நாங்கள் ஸ்கிரிப்ட் அந்த மாதிரி அவ்வளோ பண்ணியிருக்கோம். ஏன்டா கடைசியில் நாயே ஸ்கூலுக்கு போகாமல் கண்டதெல்லாம் பார்த்துக்கிட்டு திரியா, உன்னை 10 வருஷம் ஊரை விட்டு தள்ளி வைக்கிறேன்டா அப்படிலாம் சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி சின்ன வயசுலேருந்தே அவருடைய நடிப்பெல்லாம் நாங்கள் பார்த்துருக்கோம். அவருடைய ஃபாதர் வந்து இவ்வளோ பெரிய மூட்டை மாதிரி இருக்கும் பேகு, அவர் எல்லா இடத்துக்கும் அவர் பாவம் தூக்கிட்டு இவரை அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இவர் மகேந்திரன் ஃபஸ்ட்டு என்ன புக் பண்ணும்போது சொன்னார், மகேந்திரன் தான் ஹீரோன்னு. வெரி குட் சார், அவர் ரொம்ப வருஷமாக ரொம்ப போராடிட்டு இருக்கார், கண்டிப்பாக அவர் நல்ல விதமாக வரணும் அப்படின்னு சொல்லி நான் பிரவீன் சார்கிட்ட சொன்னேன். இதில் ஒரு நல்ல ஒரு சின்னதாக ஒரு கேரக்டர்னாலும் அது நல்லதாக ஒரு கேரக்டராக கொடுத்தாரு டேரக்டர். கூல் சுரேஷை பற்றி சொல்லணும்னாரு. நான் யாரும் உங்களை பற்றி சொல்ல மாட்டாங்க, நான் சொல்கிறேன். எப்பவுமே எந்த படத்துக்கு வந்தாலும் ஏதாவது ஒரு ஆயுதத்தை தூக்கிட்டு வருவீங்க. இப்போ இந்த இதுக்கு பல்ஸ் மிஷின் ஏதாவது எடுத்து வந்துருக்கீங்களா? பைல்ஸ் மிஷினா? அதனால் படம் வந்து அந்த இது சப்ஜெக்ட் இருக்கும்போது நல்லா இருந்தது. எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸான டைரக்டரு, மியூசிக் டைரக்டர், ப்ரொடியூசர்ஸ் எல்லாருமே கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸானவங்க. ஸோ இந்த படம் கண்டிப்பாக வெற்றி அடையணும். உங்களுடைய ஆதரவோட எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த டைரக்டருக்கும் ப்ரொடியூசர்ஸாக இருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். Thank you very much.
அனைத்து பத்திரிகை, ஊடகத்துறை, யூடியூப் அனைவருக்கும், இங்கு வந்திருக்கக்கூடிய விருந்தினர்களுக்கும், மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய முக்கியஸ்தர்களுக்கும் எனது வணக்கத்தை, மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பல வருடங்களுக்கு முன்பு ஐயா ராஜன் அவர்களுடைய பேட்டி ஒரு தடவை பார்த்துருந்தேன். அவர் சிறிய தயாரிப்பாளர்கள், மினிமம் பட்ஜெட்டில் பண்ணக்கூடியவங்களாம் நிறையா வரணும் அப்படின்றத சொல்லியிருந்தார். அவருக்கு அது ஞாபகம் இருக்குமான்றது தெரியலை. அவருடைய பேட்டி பல வருடங்களுக்கு முன்பு. அதுபோல் இன்றைய இந்த பல்ஸ் திரைப்படம் அன்பு நண்பர் அழகர்ராஜ் அவருடைய முதல் முயற்சி குளோபல் பிக்சர்ஸ் அப்படின்றது இது மிகப்பெரிய வெற்றி உங்களால் அடையணும். இதை வேறு லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும். நீங்கள் இந்த இதில் கிடைக்கக்கூடிய வெற்றி தான் அவருக்கு ஊக்கம் கொடுக்கக்கூடியது. அடுத்தடுத்து படங்கள் எடுக்கிறதுக்காக நிறையா ப்ரொடியூசர்ஸு வரணும் அவரை பார்த்து. அதே மாதிரி டிரெக்டர்ஸ் புதுசாக இருக்காங்க, வாய்ப்பு கிடைக்காமல் இருக்கக்கூடிய நிறையா பேர் இருக்காங்க, அவங்களும் ஃபீல்டுக்குள்ளே வரணும். அவங்களுடைய திறமைகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு இதாக இந்த பிளாட்ஃபார்ம் அமையணும்னு நினைக்கிறேன். அதற்கு மேலே இந்த படம் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறணும். நேரத்தின் அருமை கருதி விரைவில் முடித்துக்கொள்கின்றேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
ஜெய்சங்கர் சார்னு சொல்லுங்கள். ஏன்னா என்னோடய தயாரிப்பாளர் உட்காந்துருக்காரு. என்னுடைய முதல் பட தயாரிப்பாளர் மன்னார், அப்புறம் வேட்டை நாய் படத்தோட தயாரிப்பாளர் சார். என்னை நம்பி வந்து நான் நிறைய பேசுவேன்னு நினச்சிட்டு என்னை மேடைக்கு ஏற்றிட்டார். தனியாக இருக்கும்போது நிறையா பேசுவேன், மேடையில் நிற்கும்போது எப்பவும் போல் பேச மாட்டோம். இருந்தாலும் அவரை பற்றி சொல்லி ஆகணும். எந்த விதை மரமாகும் அப்படிங்கிறது யாருக்கும் தெரியாது. நம்ம ஒவ்வொரு படத்தையும் ஒரு சின்ன படத்தை பார்க்கும்போது ஒரு சின்ன அலட்சியம் தோணும், என்ன என்ன படம் என்னங்கிற மாதிரி தோணும். ஆனால் அப்படி இல்லை. இந்த படம் இன்றைக்கி இவ்வளவு விருட்சமாக நின்றுருக்கு அப்படின்னா அதுக்கு இயக்குனருடைய ஒரு நல்ல படத்துக்கு இயக்குனர் முக்கியம். இயக்குனர் மனசில் இருக்கிறத சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நானும் இயக்குனருங்கிறதுனால நான் திரும்ப திரும்ப எங்கள் தயாரிப்பாளர்கிட்ட சொல்லுவேன், சார் நீங்கள் என்ன நம்புங்க, ஆனால் என்னை விட உங்களை நம்புங்க. ஏன்னா ஒரு படத்துக்கு வந்து தயாரிப்பாளர் தான் ரொம்ப முக்கியம். ஒரு படத்தை நல்ல படமாக கொண்டு போய் சேர்த்துறது ஒரு தயாரிப்பாளரோட கடமை. வெற்றிங்கிறது வந்து தொடர் முயற்சியில் மட்டும்தான் கிடைக்கும். நம்ம கொஞ்சம் தூரம் ஓடணுன்னா டயர்ட் ஆகிடுவோம். ஏன்னா இந்த சினிமா நம்மளை டயர்ட் ஆக்கிக்கிட்டே இருக்கும். அது டைரக்டர் சங்கர் சார் சொல்வார், அவர் சொன்ன மாதிரி அவரோட விஷயத்தையும் நான் சொல்கிறேன். இந்த சினிமா வந்து நம்மளை வடிகட்டிகிட்டே வரும். இந்த சினிமாவுக்கு கிளம்பி வரும்போது நிறைய பேர் இருப்போம். ஒவ்வொருத்தருக்கும் ஆசை இருக்கும், ஆனால் வெறி இருக்காது. இது வந்து பைத்தியமாகணும். இந்த சினிமா நம்மளை வடிகட்டி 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 கடைசியில் எங்கே வடிகட்டி நிற்கிறோமோ அந்த கொஞ்சம் தான் அவங்க மட்டும்தான் ஜெயிக்க முடியும். அது மாதிரி தான் தயாரிப்பாளர்.
அவர் சார் வந்து எனக்கு டைரக்டர் நடராஜ் சார் மூலமாக தான் எனக்கு தயாரிப்பாளர் பழக்கமானார். அந்த ஒரு மீட்டிங்லேயே வந்து அவருக்கு அந்த சினிமா மேலே இருக்கக்கூடிய ஆர்வம், அந்த ஆசை, அந்த வெறி எல்லாமே தெரிஞ்சது. கிட்டத்தட்ட 37 பிஸ்னஸ் பண்ணுறாரு. ஒவ்வொரு ஐடி வச்சு நடத்திட்டுருக்காரு. எந்த ஒரு விஷயம்னாலும் எதுனாலும் உடனே உடனே பண்ணணும் பாரு. ஆனால் ஒரு படம் பண்ணணும்னே, ஏதோ ஒரு கதை பண்ணணும்னா அவர் உட்காந்து நமக்கு கதை சொல்லிட்டு இருப்பார். அந்த அளவுக்கு அவருக்கு வந்து அந்த கதையோட ஆர்வம் இருக்குது. ஒரு நல்ல படம் எங்கே உருவாகுது அப்படின்னா, ஒரு நல்ல தயாரிப்பாளரும் ஒரு நல்ல இயக்குனரும் சேரும்போது உருவாகுது. அதுதான் இந்த பல்ஸ் படம். எனக்கு தயாரிப்பாளர் மூலமாக தான் இயக்குனர் எனக்கு பழக்கம். ஆனால் பழகின கொஞ்ச நாள்லேயே அவர் பேசுறது அவ்வளவு கான்ஃபிடெண்ட்டாக இருக்கும், நமக்கே பொறாமையாக இருக்கும். ஏன்னா சாதாரணமாக பேசும்போது மேடையில் பேசுகிற மாதிரியே பேசுகிற மாதிரி தோணும். அந்த வார்த்தைகள் அவ்வளவு கரெக்டாக இருக்கும். ஒரு வேலை நடக்கிறது கூட நம்ம முன்ன பின்ன பேசுவோம், ஆனால் அவர் அப்படி பேச மாட்டார். சார் அது போயிட்டுருக்கா சார்? ஏன்னா இப்போ இந்த படம் வந்து தெலுங்கு டப்பிங் போயிட்டுருக்கு, தெலுங்கு லிரிக்ஸ் எல்லாமே பண்ணி அதுக்கான ஆடியோலாம் இது பண்ணிகிட்ருக்கு. நான் சார்கிட்ட சொன்ன உடனே அவரே சொல்கிறார், சார் எல்லா மொழியிலையும் பண்ணணும் சார். அந்த ஆசை இருக்குது அவருக்கு. அதுதான் அவங்களுடைய இந்த இன்றைக்கி வந்து, ஏன்னா இந்த படத்தை நம்ம கொண்டு போய் சேர்த்தணும். ஏன்னா சின்ன படங்கள் சின்ன படம் இன்றைக்கி பாருங்கள், உழைப்பு எவ்வளோ உழைப்பு. மகேந்திரன் பார்க்குறோம், சின்ன வயசுலேருந்து பார்க்குறோம். அவருடைய தொடர் முயற்சி எத்தனை தடவைனாலும் சரி எழுந்து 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 நிற்கிறார். இன்றைக்கி அவர் முகத்தில் அவ்வளோ சந்தோஷம் இருக்குது. அந்த சந்தோஷத்துக்கு காரணம் இந்த படம் நல்லா வந்திருக்கிறத. இந்த டீமே வந்து ரொம்ப ஜாலியாக இருக்குது. அது காரணம் என்ன? அவர் உழைச்ச உழைப்பு. கூல் சுரேஷ் அவர் ஆரம்ப காலகட்டத்துலேருந்து எனக்கு தெரியும். இந்த கோடம்பாக்கத்துலேயே வடவள்ளியிலே நடந்து போயிட்டு இருக்கும்போது வரைக்கும் தெரியும். பார்த்த உடனே சொல்லுவார், தலைவா தலைவாம்பார். இன்றைக்கி அவரை எல்லாருமே அவர் நினைக்கலாம் அவர் ஏதோ காமெடியை பண்ணுறாருன்னு. அவர் காமெடி பண்ணலை, அவர் காமெடியாக தன்னை சித்தரித்து வெளியே வந்தார். அவர் காமெடியன் கிடையவே கிடையாது. அவர் ரொம்ப சீரியஸானவர். நான் ஒர்க் பண்ண சீரியலும் சரி, நான் ஒர்க் பண்ண படங்களும் சரி, அவர் பார்க்கும்போது ரொம்ப சீரியஸானவர். ஒரு கட்டத்தில் அவர் டக்குன்னு வெளியே வராரு. ஏன்னா இவ்வளோ வேகமாக வராரு, எப்படி வராருன்னா தன்னை ஒரு காமெடினா சித்தரிச்சுக்கிட்டு வெளியே வந்தார். அப்போ அது மாதிரி தான் இன்றைக்கி இந்த படத்தை வந்து அதனால் ஒரு சின்ன படம் அப்படின்லாம் இல்லை. எந்த விதை மரமாகுங்கிறது யாருக்குமே தெரியாது. அது கண்ணதாசன் ஐயா சொல்வார், நான் கவிதை எழுதினேன், நான் ஜெயிப்பதற்கு நான் கவிதை எழுதினேன், ஜெயிப்பதற்கு முன் அதை கிறுக்கல்கள் என்றார்கள், நான் ஜெயித்த பிறகு கிறுக்கினேன், அதை கவிதை என்றார்கள்.
அது மாதிரி நம்ம இன்றைக்கி ஜெயித்த நாளைக்கு ஜெயித்த மனுஷனை பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜெயித்த ஒரு பெரிய ஆளை பார்க்கும்போது அவரை நீங்கள் அதுக்கு முன்னாடி அந்த படம் வெற்றி பெறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவர் ரொம்ப சாதாரணமாக அப்படி வழிவிட்டு போயிருப்பீங்க. ஆனால் இன்றைக்கி அவர் ஜெயிச்சிருப்பார். அன்றைக்கி இன்றைக்கி அவருக்கு ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது, அதே அறிவு தான். அந்த அறிவு உங்களுக்கு தெரியறதுக்கு லேட்டாச்சு. அதனால் எல்லாரையும் மதிக்கணும். முக்கியமாக நம்ம ராஜன் சார் சொன்ன மாதிரி 2 வருஷத்துக்கு முன்னாடி அவர் சொன்னார், ஒரு படம், ஒரு சினிமா நல்லா இருக்குன்னா பெரிய படம் மட்டும் இல்லை, நிறைய சின்ன படங்கள் வந்தால் மட்டும்தான் சினிமா நல்லாயிருக்கும். ஏன்னா 10 பேர் மட்டும் சம்பாரிச்சாவோ 10 பேருக்கு மட்டும் வருமானம் வந்தாவோ இந்த சினிமா நல்லா இருக்காது. இந்த மீடியாவில் இருக்கிற லட்சம் பேர்த்துக்கும் வருமானம் வரணும், கொஞ்சம் கொஞ்சமாவது வரணும். அப்படின்னா தான் அவங்க தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்க முடியும். அதுக்கு விதை போட்டது ராஜன் சார். ஏன்னா சின்ன படம் வரணும், சின்ன படம் ஜெயிக்கணும், சின்ன படம் ஜெயிக்கணும். ஒவ்வொரு ஆடியோ லஞ்சிலையும் அவர் கதறி இருக்கார். ஏன்னா அவருக்கு அதோட வழி தெரியும். அந்த படத்தை கொண்டு போய் சேர்த்துறதுக்கு அவர் பட்ட பாடு, அவருக்கே அவ்வளோ பாடுங்கும்போது நமக்கெல்லாம் என்ன இருக்கும், நமக்கெல்லாம் எவ்வளோ கஷ்டம் இருக்கும். அப்போ இதெல்லாம் யார் கொண்டு போய் சேர்த்தணும்? நீங்கள் தான் கொண்டு போய் சேர்த்தணும். மீடியா தான் முக்கியம். ஏன்னா இந்த நேரத்தில் மீடியாவுக்கு வந்து நான் தாழ்மையான கருத்து சொல்கிறேன். ஒரு நல்ல படத்தை நீங்கள் கொண்டாடுங்க. அந்த நல்ல படங்கிறத நீங்கள் தான் முதல்ல வெளியே சொல்லணும். உங்களுக்கு வரும்போதே அது ஒரு உங்களுக்கு வரும்போது உங்களுக்கு தோணணும் இந்த படம். ஒவ்வொரு படம் நீங்கள் வந்து மக்கள் பார்த்து ஜெயிச்சதுக்கப்புறம் நீங்கள் கொண்டாடாதீங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு கொண்டாடுங்க. ஒவ்வொரு படமும் நல்ல படமாக இருக்கும்னு நீங்கள் நினைங்க. நிறைய படத்துக்கு வந்து விமர்சனமே சொல்ல மாட்டேங்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய மன கஷ்டம். ஒரு பெரிய விமர்சகர் சொல்கிறாரு, இந்த படத்துக்கு நான் சொல்லலைங்க, ஏன் என்னோடய சப்ஸ்கிரைபர் காணாமல் போயிடுவாங்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய கஷ்டம். அப்போ நீ வந்து இந்த சினிமா பற்றி தானே வர, இந்த சினிமாவில் இருக்கிற காசை நம்பி தானே நீ இது பண்ணுற. ஒன்று சின்ன படத்துக்கு நீ விமர்சனம் சொல்ல மாட்டேங்கிறது வந்து அது எவ்வளோ பெரிய வலி இருக்குது. ஏன் அந்த டைரக்டர் ஜெயிக்க மாட்டாரா? அந்த தயாரிப்பாளர் ஜெயிக்க மாட்டார்? அவரும் தானே காசு போடுறாரு, அவரும் தானே உழைப்ப போடுறாரு. ஏன் அந்த படத்துக்கு நீ விமர்சனம் பண்ணுங்க, ஏன் விமர்சனமே பண்ண மாட்டேங்கிறீங்க? நிறைய சப்ஸ்கிரைபர் வச்சிருக்க பண்ண மாட்டேங்கிறீங்க. அது மனசு கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொரு தயாரிப்பாளரும் 100 கோடி ரூபா போடுற தயாரிப்பாளருக்கும் ஒரே வழி தான், 30 லட்ச ரூபாவில் படம் எடுக்கிற தயாரிப்பாளருக்கும் ஒரே வழி தான். பெயின் இருக்க தான் செய்யுது, பெயின் இல்லாமலாம் கிடையாது. அதே மாதிரி தான் 30 லட்ச ரூபா படம் பண்ணுற இயக்குனருக்கும் பெயின் இருக்குது, 300 கோடி ரூபாயில் எடுக்கிற இயக்குனருக்கும் பெயின் இருக்குது. நீங்கள் தான் அவங்கள கையை தூக்கி விடணும். ஏன்னா நீங்கள் தயாரிப்பாளர்கள் சினிமாவுக்கு வர்றது ரொம்ப கம்மியாயிட்டு இருக்குது. நீங்கள் நம்ம கொடுக்குற ஊக்கு, ஏன்னா நமக்கு தெரியவே தெரியாது, நமக்கு டீ கடை கூட போட தெரியாது நமக்கு. ஏன்னா 20 வருஷம் 22 வருஷம் இந்த சினிமாவிலேயே இருந்துட்டோம்.
அவங்க இன்றைக்கி தயாரிப்பாளர் ரொம்ப, இன்றைக்கி தயாரிப்பாளர் தான் இன்றைக்கி நமக்கு தந்தையே அவர் தான். இந்த சினிமாவோட தந்தை தயாரிப்பாளர் தான். நீங்கள் கேப்டன் வந்து இயக்குனரை சொல்லலாம், நானும் இயக்குனர் தான். பட் என்னை இயக்கிறதுக்கு ஒருத்தர் தேவைப்படுறார், அவர் தான் தயாரிப்பாளர். ஒரு இயக்குனரை இயக்குறதுக்கும் ஒருத்தர் தேவைப்படுறாருன்னா அவர் தயாரிப்பாளர். அவர் அந்த இயக்குனருக்கும் அந்த தயாரிப்பாளருக்கும் ஒரு வேவ், ஒரு நல்ல வேவ் இருக்கும்போது தான் ஒரு நல்ல படம் உருவாகும். அது இந்த பல்ஸ் படம். இந்த படம் கண்டிப்பாக ஒரு நல்ல படமாக கண்டிப்பாக உருவாகியிருக்கு. மிகப்பெரிய வெற்றி பெறும். மகேந்திரன் சாருக்கு இது ஒரு மிகப்பெரிய படமாக இருக்கும். ஏன்னா அவரோட உழைப்பு, அதே மாதிரி மியூசிக், சிறந்த மியூசிக் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்றைக்கி ட்ரெண்டில் இருக்குது, கேட்க கேட்க வந்து நமக்கு அது இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துக்கிட்டே இருக்குது. அதே மாதிரி நம்ம கேமராமேன், இவரை பார்க்கும்போது நான் கதிர்வேலன் காதலில் நான் ஒர்க் பண்ணும்போது அவர் பார்த்து இப்போ என்னை பார்த்துட்டு சொன்னார். நான் சொன்னேன், என்ன தலைவா அதுக்கு இன்றைக்கி வித்தியாசமாக இருக்கீங்க, தெரியல தலைவான்னு. இல்லை நீங்கள் அப்படியே தான் தலைவா இருக்கீங்கன்னாரு. அது உண்மைதான். அதனால் வந்து தயாரிப்பாளர் இன்றைக்கி வந்து, ஏன்னா அவர் ரொம்ப பாசிட்டிவான கேரக்டர். ஒரு விஷயத்தை சொன்ன உடனே 10 தடவை போன் அடிப்பார். அண்ணே அதை பார்த்தீங்களானே, அது என்னாச்சுனே, அது எப்படினே இருக்கேன்னாரு. அந்த ஆர்வம் இருக்கு இல்லையா, அந்த ஆர்வத்துக்காக தான் ஓடி வந்து நிற்கிறோம். ஏன்னா தயாரிப்பாளர் வந்து நிற்கும், தயாரிப்பாளர் எவ்வளோ உருவாகுறாங்களோ அந்த அளவுக்கு தான் நம்ம எல்லாருக்கும் வேலை கிடைக்கும். அந்த தயாரிப்பாளரை நம்ம ஊக்குவிக்கணும். அவங்க நம்மளை இயக்க போகிறாங்க, பட் நம்ம அவங்கள ஊக்குவிச்சுக்கிட்டே இருக்கணும். எனக்கு தயாரிப்பாளர் அறிமுகப்படுத்தின நடராஜ் சார் எனக்கு சிறந்த நண்பர், எனக்கு ஒரு குரு அவர். அவருக்கு இந்த நேரத்தில் நான் ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். தயாரிப்பாளர் தொடர்ந்து நிறைய படம் பண்ணணும், நிறைய வெற்றி பெறணும். இயக்குனருடைய திறமை அவரும் சிறந்த வெற்றி பெறணும்னு சொல்லி இந்த வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.